உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரை உலகில் ஒரு அழியா நட்சத்திரமாக திகழ்ந்த மதிப்புக்குரிய அம்மா saroja devi அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். திரை உலகில் மின்னும் நட்சத்திரமாய் லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்த பொன்மகள், அவருடைய பிரிவு பெரும் வருத்தத்தையும் துயரத்தையும் நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அவரை பிரிந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தாருக்கும் கன்னட, தெலுங்கு, மலையாள, ஹிந்தி, தமிழ் திரைத்துறையினருக்கும் cholan sol veechu வலையொலியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். saroja devi அம்மா 1938ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி காவல்துறை அதிகாரியாக இருந்த பைரப்பா அவர்களுக்கும் அவருடைய மனைவி ருத்ரம்மா ஆகியோருக்கு நான்காவது பிள்ளையாக பிறந்தார். சரஸ்வதி தேவி, பாமாதேவி, சீதா தேவி என்கின்ற மூன்று அக்கால், நான்காவதாக பிறந்த saroja devi அம்மாவுக்கு பெற்றோர் இட்ட பெயர் ராதாதேவி. இவருக்கு அப்புறமா ஒரு தங்கை இருந்தாங்க, வசந்தா தேவி அப்படின்னு. பைரப்பா அவர்களுக்கு 5 பெண் குழந்தைகள். அந்த 5 பெண் குழந்தைகளில் saroja devi மட்டும் அறிவும் ஆற்றலும் மிக்கவராக இருப்பதை சிறு வயதிலேயே பெற்றோர்கள் கண்டுபிடித்து அவரை ஊக்குவித்தார்கள். நடன பயிற்சிக்கு அனுப்பினார்கள். பாடல் பாடுவதற்கான பயிற்சிகளுக்கெல்லாம் அவர் சென்றார். தனது 13வது வயதில் ஒரு பள்ளி நிகழ்விலே பங்கேற்று அவர் பாடிய பாடல், அவருடைய அபிநயங்களை பார்த்து அன்றைக்கு பிரபலமான தயாரிப்பாளராக இருந்த ஹொன்னப்பா பாகவதர் என்பவர் அவருடைய திறமையை கண்டறிந்து 1955ஆம் ஆண்டு மகாகவி காளிதாஸ் என்கிற ஒரு கன்னட திரைப்படத்தில் அவரை நடிக்க வைத்தார். தனது முதல் திரைப்படத்திலேயே தனது பேராற்றல் மிக்க நடிப்பால் தேசிய விருதினை saroja devi அம்மா அவர்கள் பெற்றார்கள். அதன் பிறகு 1958ஆம் ஆண்டு தமிழ் திரை உலகில் உச்ச நட்சத்திரமாக இருந்த புரட்சி தலைவர் mgr அவர்கள் saroja devi அவர்களை கண்டெடுத்து தனது படமான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் தமிழ் திரை உலகுக்கு அறிமுகம் செய்தார்.
மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்களோடு அவர் தொடர்ந்து 26 திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். அதே போல தங்கமலை ரகசியம் என்கிற திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்களோடு இணைந்து 22 திரைப்படங்களில் அவர் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 56 ஆண்டுகளுக்கு மேலாக திரை உலகிலே கதாநாயகியாக வலம் வந்த ஒரு சூப்பர் ஸ்டார் தான் saroja devi அம்மா. 200 திரைப்படங்களை நடித்திருக்கிறார். பொதுவாக திரைப்படத்துறைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கதாநாயகர்கள் தான் தொடர்ந்து கதாநாயகனாகவே நடிச்சிட்டு இருப்பாங்க. 60 வயசு 70 வயசு ஆனாலும் கதாநாயகனாகவே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நடிகைகளை பொறுத்தளவில் அந்த ஒரு இளமை பருவம் முடிகிற காலகட்டங்களுக்கு பிறகு அவர்களால் கதாநாயகிகளாக நடிக்க முடியாது. அந்த வாய்ப்பு என்பது பேராற்றல் மிக்க ஒரு சிலருக்குத்தான் அது வாய்க்கும். அப்படி வாய்க்கப்பட்டவர் அம்மா saroja devi அம்மா அவர்கள். எம்ஜிஆர் அவர்களை பற்றி குறிப்பிடும் போது saroja devi அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி சரியாக இரவு 12 மணி முள்ளு தொடுகிற போது ஒரு அழைப்பு எனக்கு வரும். அது எம்ஜிஆர் அவர்களிடமிருந்து வரும். எனக்கு முதல் வாழ்த்து செய்தி ஒவ்வொரு ஆண்டும் அவர் உயிரோடு இருக்கிற வரை அவர்கிட்ட இருந்து தான் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ திரைத்துறையில் நடிகைகள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, வர்றாங்க, பல சிக்கல்கள் பல பிரச்சனைகளில் விடுபட்டு போயிடுறாங்க. ஆனால் நடித்து கொண்டு இருந்த போதும் சரி, நடித்து முடித்த பிறகும் சரி, ஒரு நடிகையை அல்லது ஒரு நடிகனை நினைவில் வைத்துக் கொள்வது, முதல் நாள் எப்படி மரியாதை செலுத்தணுமோ அதுபோல கடைசி நாள் வரைக்கும் மரியாதையோடு இருப்பது, அவர் பிறந்த நாளை நினைவு வைத்து சரியாக அவங்களை வாழ்த்துறது, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கக்கூடிய இந்த நடிகர்கள் இந்த கலைஞர்கள்ட்ட இருந்திருக்கே அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னமும் அந்த அம்மா சொல்றாங்க, எங்க வீட்டில் நடந்த எல்லா சுக துக்க நிகழ்ச்சிகளுக்கும் மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தன் மனைவி ஜானகியோடு எங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவருடைய கணவர் 1986ன்னு நினைக்கிறேன் அவர் இறந்துட்டார். இறந்த பிறகு அந்த அம்மா அவருடைய நினைவாக கல்வி, மருத்துவம், தொண்டு நிறுவனங்கள் அப்படின்னு பல விடயங்களை உருவாக்கி அதன் மூலமாக நிறைய சமூக தொண்டுகளை அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. saroja devi அம்மாவை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால், திரை உலகில் அவங்க ஆற்றிய பங்களிப்பை பற்றி நாம் எந்த அளவுக்கு பெருமையாக பேசுகிறோமோ அதே அளவுக்கு அவங்களோட சமுதாய தொண்டுகளையும் நாம் பேசியாக வேண்டும். மருத்துவத்துறையில் அவ்வளவு உதவிகளை அவங்க செஞ்சிருக்காங்க. முதியோர்களுக்கு பல தொண்டு நிறுவனங்களை உருவாக்கி, முதியோர் இல்லங்களை உருவாக்கி அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கல்வித்துறையில் ஒரு பெரிய உதவியை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலாளராக அந்த அம்மா வந்து இருந்திருக்காங்க. இது எந்த நடிகைகளுக்கும் இல்லாத ஒரு பண்பு. தன் கணவனை, தன் பிள்ளையை இழந்த பிறகு மனம் உடைந்து அதனால சோர்ந்து உட்கார்ந்துராம ஒவ்வொரு நாளும் மக்களை சந்தித்து அவர்களுக்கு பணி செய்வது எனது கடமை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மரணம் நிகழும் வரை, இந்த 87 வயதில் அவங்க இறக்கிற வரை மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கு தொண்டு செய்தார் என்பதுதான் saroja devi அம்மாவை நாம் போற்றுவதற்கு இருக்கிற மிக உயர்ந்த காரணம் அதுதான். ஒரு நடிகையாக வந்தோம், சினிமாவில் நடித்தோம், நிறைய வந்து சம்பாதிச்சோம், தன் பெண்டு தன் பிள்ளை தான் குடும்பம் அப்படின்னு வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் தான் பெற்ற புகழை, தான் பெற்ற செல்வத்தை கல்விக்கு, மருத்துவத்துக்கு, முதியோர் இல்லங்களுக்கு, தொண்டு நிறுவனங்களுக்கு என்று வாரி இறைத்து தொண்டு செய்த ஒரு பெரும் தொண்டுள்ளம்தான் அம்மா saroja devi அவர்கள். 29 ஆண்டுகளில் 161 திரைப்படங்களை நடித்திருக்கிறார். இது கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. ஒரு வருஷத்துக்கு 2 படம் அல்லது 3 படம் இப்படி தான் வந்து ஒரு கதாநாயகி நடிக்க முடியும். ஆனால் 29 ஆண்டுகளில் 161 படம் என்பது அவர் எந்த அளவுக்கு உறக்கம் இல்லாமல் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு சினிமாவை நேசித்திருக்கிறார் என்பது நமக்கு புரிகிறது. அதே மாதிரி சிவாஜி அவர்களோடு ஒரு முறை நடித்து கொண்டிருக்கிற போது, இருவர் உள்ளம் திரைப்படம் நடித்து கொண்டிருக்கும் போது ஏதோ குழப்பத்தால், ஏதோ ஒரு காரணத்தால் வசனங்கள், ஒரு நீண்ட வசனம் மனசுல பதிய மாட்டேங்குது. சிவாஜி அவர்கள் பிரேம்ல இருக்காங்க. சிவாஜியினுடைய நடிப்பு தான் என்னை பக்குவப்படுத்தியது, எனது நடிப்பை மெருகூட்டியது, அவரோடு நடிக்கிற போதெல்லாம் நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு மனமிட்டு சொன்ன saroja devi அம்மா அன்னைக்கு சிவாஜி அவர்களுக்கு ஈடு கொடுத்து நடிக்க முடியாமல் வசனம் மறந்து மறந்து நம்ம இப்படி தப்பு பண்றோமே அப்படின்னு சொல்லி ஒரு மூலையில போய் உட்காந்து ஓன்னு கதறி அழுகிறாங்க. அங்க உள்ளவங்களாம் சொல்றாங்க, saroja devi அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவாஜி போய் அவங்களை தேற்றி அவருக்கு வந்து அவரே அந்த வசனத்தை பேசி காட்டி இப்படி நடி அப்படி நடின்னு சொல்லி அவங்களை ஆறுதல் படுத்தி அந்த காட்சியில மிக அற்புதமாக நடிக்க வைத்ததாக saroja devi அம்மா பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க தங்களோடு நடித்த நடிகர்களோடு அவர் வந்து நட்பா, உறவா, அன்பா அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, மற்ற அவங்க கன்னடத்தில் நடிச்சிருக்காங்க, தெலுங்குல நடிச்சிருக்காங்க, மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க, ஹிந்தி திரைப்படங்கள்ல நிறைய நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படங்கள் துறையில இருக்கிற சூப்பர் ஸ்டார் ஆண்கள் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக வாங்கிய ஒரே நடிகை இது வரைக்கும் saroja devi மட்டும்தான். எம்.ஜி.ஆரை விட அதிக சம்பளம், சிவாஜியை விட அதிக சம்பளம், அப்படி கொடுத்தா தான் அவங்க கால் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தபோது அவ்வளவு பணம் கொடுத்து அந்த அம்மாவை நடிக்க வச்சிருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அவருடைய நடிப்பை, அவருடைய புன்னகையை, அவருடைய அபிநயங்களை பார்த்து ரசித்த ரசிகர்கள் இன்றைக்கு மனம் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல saroja devi அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் என்ன அப்படின்னா, நடிகை அப்படின்னாவே கிளாமரா வரணும், பொது வெளிகளுக்கு வருகிற போது கிளாமரா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு ஒரு பொது புத்தியில ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அடித்து நொறுக்கி தகர்த்தெறிந்தவர் saroja devi அம்மா. திரைப்படங்களிலும் உடம்பு முழுவதும் மூடுவது மாதிரி தான் அவங்களுடைய ஆடை இருக்கும், அப்படிதான் அவங்க நடிச்சாங்க. பொது வெளிகளுக்கு வருகிற போதும் ஒரு கண்ணியமான உடை, குறிப்பா சேலை அணிந்து ஒரு கண்ணியமான ஒரு பெண் போலதான் பொது வெளிகளுக்கும் அவங்க வந்திருக்காங்க இது வரைக்கும். ஐயா எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஐயா சிவாஜி கணேசன் அவர்களும் சரி, அவரோடு இணைந்து நடித்த ஜெய்சங்கர், மற்ற நடிகர்கள் எல்லோருமே saroja devi அவர்களை ரொம்ப புகழ்ந்து தொடர்ந்து தன்னுடைய திரைப்படங்களில் நடிக்க வச்சதுக்கு என்ன காரணம்னா அவங்களோட கண்ணியம். அவங்க சொல்றாங்க, எம்ஜிஆரை பத்தி சொல்லுகிற போது அவங்க சொல்றாங்க, என்னை நான் யார் என்பதை உணர வைத்த என் குருநாதன் என்று சொல்லுகிறார். எனக்கும் அவருக்கும் இருந்த உறவு என்பது ஒரு அண்ணனுக்கும் தங்கச்சிக்குமான உறவு அல்லது அப்பாவுக்கும் மகளுக்குமான உறவு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான இந்த அவரோடு இணைந்து நடித்த அத்தனை நடிகர்களும் அவங்க வீட்டு குடும்ப நிகழ்வுகளுக்கு எல்லாம் சென்றிருக்காங்க. எந்த அளவுக்கு அந்த அம்மா எம்ஜிஆர் அவர்களை மரியாதையோடு பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டா, தனது மகனுக்கு கௌதம் ராமச்சந்திரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்களை அவங்க ரொம்ப உயர்த்தி பார்த்தாங்க. saroja devi mgr, saroja devi Sivaji அப்படின்னு சொன்னா திரையரங்குகள்ல எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு போட்டது மாறி எம்ஜிஆர் என்று போடுற காலம் வந்தபோது அவருடைய பெயரை போடுகிற போது விசில் அடிச்சு பயங்கரமா கை தட்டுவாங்க. அதை தொடர்ந்து saroja devi என்று வருகிற போதும் விசிலடித்து மக்கள் கைத்தட்டுகிற அளவுக்கு அந்த ஜோடி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஜோடியா தமிழ் திரை உலகில் இருந்தது. கடைசியா அவங்க 1997ஆம் ஆண்டு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஐயா சிவாஜி கணேசன் அவர்களோடு இணைந்து ஒன்ஸ் மோர் என்கிற திரைப்படத்தில் நடித்தாங்க. அது விஜயினுடைய திரைப்படம். நடிகர் விஜயினுடைய அப்பா அம்மாவா சிவாஜி கணேசனும் சரோஜா தேவியும் இணைஞ்சு நடித்தாங்க. பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற தேசிய விருதுகளை அவங்க வாங்கியிருக்காங்க. எண்ணற்ற விருதுகளை வாங்கி குவித்த ஒரு பேராற்றல் மிக்க ஒரு பெண் saroja devi அம்மா. saroja devi அம்மா திரை உலகில் எந்த அளவுக்கு கண்ணியமா வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இணையதளங்கள்ல எல்லாம் இருக்கிறது. saroja devi அம்மாவே தன்னுடைய வாயால சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கெல்லாம் ஐயா மதிப்புக்குரிய எம்.ஆர். ராதா அவர்களை தெரியும். எம்.ஆர். ராதா அவர்கள் எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களையும் கட்டுடைக்கின்ற ஒரு சுயமரியாதை சிந்தனையாளர். எதுக்கும் பயப்பட மாட்டார். அப்படியாப்பட்ட ஒரு ஆள் அவர். saroja devi அவர்களை saroja devi அம்மா என்றுதான் அவர் அழைப்பார். அதை விட ரொம்ப முக்கியமா, சரோஜா தேவிக்கு நான் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறேன், இந்த பெண் எந்த அளவுக்கு கண்ணியமாக திரைத்துறையில் இருக்கிறாள் அப்படிங்கிறத உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மா காலை தொட்டு எம்.ஆர். ராதா கும்பிட்டதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு கண்ணியமிக்க ஒரு பெண், KannadathuPaingili என்று அன்றைக்கே அழைக்கப்பட்ட AbhinayaSaraswathi என்று அவர்களுடைய அந்த நடிப்பு திறனை, அந்த கண் அசைவை, புன்னகை அப்படின்னா அது saroja devi தான். அந்த புன்னகை என்றைக்கும் இந்த உலகத்தில் அவங்க மறைவுக்கு அப்புறமும் திரைப்படங்கள்ல அப்படியே உயிரோடு இருக்கும். நடிகை என்று சொன்னாலே பல கிசுகிசுக்கள் வரும். அப்படியான கிசுகிசுக்கள் எதுவுமே வந்ததில்லை. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அவ்வளவு கண்ணியத்தோட திரைத்துறையில நேர்மையா அனைவர் மீதும் மரியாதை கொண்டு இருந்தவங்க. ஒரு முறை எம்ஜிஆர் அவர்களோட நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது செட்டில் ஒரு கண்ணாடி அவங்க காலை வந்து குத்திருச்சு. அதை தொடச்சி ரத்தத்தெல்லாம் வர விடாம அவங்க சமாளிச்சுட்டு வந்து நடிக்கிறாங்க. கால் தாங்கி நடக்கிறாங்க. காலில் ஏதோ செஞ்சிருச்சுன்னு எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து விட்டு செட்டிலேயே அனைவருக்கும் முன்னாடியே அந்த காலை அவங்க எடுத்து, எப்படின்னா எம்ஜிஆர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் தலைவராக உருவெடுத்து வருகிற காலத்தில் செட்டிலேயே அந்த அம்மாவோட காலை தூக்கி தன் மடியில் வைத்து அந்த கண்ணாடி துகள்கள் உள்ளே இருக்கும், பைத்தியக்காரி மாதிரி வந்து ஆடுறியன்னு சொல்லி அவங்களுக்கு மேலே வந்து இந்த இதெல்லாம் ஆசிடெல்லாம் இதெல்லாம் போட்டு அவரே தொடச்சி விட்டதா ஒரு செய்தியை கண்கலங்க saroja devi அம்மா பதிவு செஞ்சுருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு சக நடிகர்கள் அந்த அம்மாவை நேசித்திருப்பார்கள், எந்த அளவுக்கு மரியாதையோடு பார்த்திருப்பார்கள் என்பதை நம்மால் வந்து உணர முடியுது. ஆகவே தமிழ் சினிமாவின் ஒரு காலகட்டத்தில் ஆக்குபை பண்ண, ஒரு காலகட்டத்தின் சகாப்தமாக இருந்த ஒரு நடிகை saroja devi அம்மா. அவருடைய மறைவு என்பது உண்மையாகவே சரோஜா தேவியினுடைய நடிப்பை பார்த்து மிரண்டு போய் தொடர்ந்து எம்ஜிஆருடையும் சிவாஜியோடையும் நடித்ததை ரசித்த ரசிகர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பேரு இழப்பு தான். அம்மா saroja devi அவர்களை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தாருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் திரைத்துறையினருக்கும் எங்கள் cholan sol veechu வலையொலியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.